குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் மங்காப் தீ விபத்து குற்றவாளிகள் ஜாமீனில் விடுவிப்பு, இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் சால்வா பகுதியில் ஆறு பேச்சுலர் பில்டிங்களுக்கு மின்சாரம் துண்டிப்பு. அடுத்து குவைத் கைரானில் ஏற்பட்ட தீ விபத்து. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பாருங்க. குவைத் மங்காப் தீ விபத்து குற்றவாளிகளான எட்டு பேர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளனர். அதில் ஒரு குவைத் குடிமகன், மூணு இந்தியர்கள் மற்றும் நாலு எகிப்தியர்கள் ஆகியோரை தலா முன்னூறு தினார் ஜாமீனில் குவைத் தடுப்பு காவல் நீதிபதி ஜாமீனில் விடுவித்துள்ளார். அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் நேற்று கைரவானில் வீட்டில் ஏற்பட்ட தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் காதி மிசாவிலிருந்து தனியார் துறையில் பணிபுரியும் மிசாவிற்கு மாற இம்மாதம் பதினாலாம் தேதி முதல் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வரை நடைபெறும் என குவைத் அரசு கூறியுள்ளது. இந்த இடமாற்றத்திற்கு வீட்டு பணியாளர்கள் பதிவு செய்துள்ள முதலாளியின் ஒப்புதல் கண்டிப்பா தேவையாம். மற்றும் இந்த விசா பரிமாற்றத்திற்கு ஐம்பது தினார் நிதி கட்டணமாக வசூலிக்கப்படும் என குவைத் அரசு கூறியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அல் அகமதி கவர்னரில் போலீஸ் போல் நடித்து வெளிநாட்டவர்களிடம் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட சந்தேக நபரை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் மஹபுலா ஏரியாவில் இன்று நடந்த சோதனையில் ஏராளமான குவைத் சட்டத்தை மீறிய வெளிநாட்டவர்கள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை குவைத் நாட்டை விட்டு நாடு கடத்தும் முயற்சியில் அதிகாரிகள் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிந்து கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.